சார் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஆனந்த ஐயப்பன் சார். நான் வந்து கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் கோதனூர் கிராமத்துலேருந்து இருக்கேன் சார். என்னோட தொழில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, அது சம்மந்தமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். வாஸ்து மேலே எனக்கு கொஞ்சம் ஆர்வம் சார். நான் வேற எங்கேயும் கற்றுக்கல. உங்களுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பார்ப்பேன். நம்ம கோதை வாஸ்துல வரக்கூடிய அனைத்து வீடியோ, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கொஷின் அண்ட் ஆன்சரு அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது சார். அது சம்மந்தமாக தான் நம்மளுடைய அகாடமியில் சேர்ந்தேன். அதுக்கு முன்னாடி நான் நிறைய சர்ச் பண்ணேன், நிறைய அகாடமியை பற்றி சர்ச் பண்ணேன். ஆனால் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதுவும் எனக்கு வந்து முரண்பாடாக இருந்தது. ஏன்னா பரிகாரம் அப்படிங்கிறத மெத்தடு போயிருந்தாங்க. நம்ம அகாடமியில வந்து பரிகாரம் இல்லை, அது முழுமையாக சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னதால எனக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டு பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவும் தெரிஞ்சுது நான் செக் பண்ணும்போது. அதனால தான் நம்மளுடைய அகாடமியில சேர்ந்தேன். இப்போ இந்த கிளாஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ பார்த்து கொஞ்சம் நாலேஜ் இருந்தது. அதாவது வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஆனால் கிளாஸ் அட்டன் பண்ண பிறகு வாஸ்துனா என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு சார். இப்போ ஒரு கட்டடத்தை இப்போல்லாம் போகும்போது அந்த கட்டடத்தை வெளியே நிற்கும் போது இந்த மாரி பிரச்சனை உள்ளவங்க இந்த வீட்டில் வசிப்பாங்களா அப்படின்னு எனக்கு வந்து நம்ம கண்ணு முன்னாடி கண்ணாடி இடம் தோணுது சார். அதனால வந்து வகுப்பு வந்து எளிமையா இருக்கு, அனைவரும் கற்றுக்கக்கூடிய வகையில இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு. தெரியாத என்னை போல வந்து அடிப்படை தெரியாத நபர் கூட அது யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். இல்ல வாஸ்து வந்து சார் எனக்கு தெரிஞ்சு Compulsory அனைவரும் கத்துக்கணும். ஏன்னு சொன்னா வீட்டை பத்தி தெரியாத இன்னைக்கு வந்து நம்ம வீடு கட்டணும்னு சொன்னா அதிகமா மேஸ்திரியை நாடுவோம், கொத்தனாரை நாடுவோம், இன்ஜினியரை நாடுவோம். நான் இப்ப வந்து நம்ம அகாடமியில சேர்ந்து அந்த பத்து நாள் பயிற்சி முடிச்சிட்ட பிறகு நிறைய டவுனுக்கு போகும்போது நிறைய இன்ஜினியர்ஸ் வீடே தப்பா இருக்கு, நிறைய மேஸ்திரிங்க வீடு தப்பா இருக்கு. அப்ப அவங்களுக்கே அதை பத்தி தெரியல, அவங்க மாடுலேஷன் மட்டும்தான் பாக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது சார். அதனால வாஸ்துங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அனைவரும் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இது வந்து உண்மையாலுமே செயல்படுது என்னை பொறுத்த வரைக்கும். நானும் பாத்தீங்கன்னா நிறைய ஏன் கத்துக்கிட்டேன்னு சொன்னா ஜோதிடத்துல தீர்வு காண முடியாத விஷயத்துக்கும் நம்ம வாஸ்துல வந்து பர்ஃபெக்டா தீர்வு காணலாம். ஜோதிடத்தால் முடியாதது நம்ம வாஸ்துவால் முடியுங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை சார். அதனால வந்து அனைவருமே வந்து வாஸ்தை கத்துக்கிறது நல்லது. ஜோதிடமும் வாஸ்து ஒண்ணுதான், இருந்தாலும் அதுல வந்து சார் அது அதுல ஒரு நிரந்தர தீர்வு இல்லை. ஜோதிடத்துல வந்து பரிகாரம் சொல்லி அது ஒரு நிரந்தர தீர்வா இருக்காது. அதையே நம்ம வீடுல வந்து ஆல்டர்னேட் பண்ணும்போது அது சிறப்பா செயல்படுது சார். என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தை விதின்னு சொன்னா வாஸ்துவ மதின்னு நான் வச்சுக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து என் வாஸ்து வந்து பர்ஃபெக்டா இருக்கு சார். நான் இப்ப நம்ம அகாடமியில சேர்ந்துட்டு படிச்சுட்டு இந்த பத்து நாள் கிளாஸை முடிச்சுட்டு உண்மையிலுமே கட்டடத்தை பார்க்கும்போது அந்த கட்டடத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கும், என்ன தன்மை இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க அவங்க வீடு அப்படின்னு எனக்கு தானாவே தோணுது சார். ஒன்றும் இல்லை, என்னுடைய நண்பர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன் ஒன் வீக் முன்னாடி. பார்த்தீங்கன்னா இப்போதான் கட்டிருக்காங்க புது வீடு, இப்போதான் கட்டி பால் காசுறாங்க. நானும் போயிருந்தேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா தெற்கு ஃபுல்லாக க்ளோஸ்.
அந்த வீட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார். நான் சும்மா விசாரிச்சேன், சரி அண்ணன் எப்படி இருக்காங்க, தம்பி எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அவர் இயல்பா சொல்றாப்புல, நீங்க என்ன சொன்னீங்க, தெற்கு பக்கம் அடைச்சிருந்தா சகோதர ஒரு பாதிக்குன்னு சொன்னீங்க. அதை செக் பண்றதுக்காக என்னவோ தெரியல, நான் போய் தெற்கு சுவர்லாம் பார்த்தோடனே ஜன்னலே இல்லை. சரி அவங்கள்ட்ட கேட்குமே அப்படின்ட்டு நான் கேட்டேன். உண்மையிலுமே அவங்க சொன்ன விஷயம் ஆறு வருஷம் ஆச்சு நானும் எங்க அண்ணனும் பேசி, ஆனா பக்கத்து பக்கத்துல தான் இருக்காங்க. இவர் வீடும் பக்கம், அவர் வீடும் பக்கத்துல தான் இருக்காங்க சார். தெற்கு சுவர் முழுவதும் க்ளோஸ் ஆயிடுச்சு. நம்ம சொன்ன விதி பிரகாரம் அனைத்துமே பர்ஃபெக்டா அங்க வேலை செய்யுது சார். அப்ப இதுல இருந்து வாஸ்து வந்து உண்மையா இருக்கு. அதனால நம்ம அகாடமியில அனைவரும் சேர்ந்து இந்த எனக்கு கிடைச்ச வாய்ப்பை அனைவரும் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க சார். கிளாஸ் நடத்தின முறைகள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருந்தது சார். அடிப்படை தெரியாத மாணவர்களுக்கும் அடிப்படை தெரியாத என்னை போல வந்து ஒரு பர்சன் கூட நீங்க எளிமையா புரியும்படி தான் சார் கிளாஸ் இருக்கு. அதனால இந்த கிளாஸ் வந்து ஒரு வாழ்க்கையில கிடைச்ச பாக்கியம் என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஒரு அளவு கண்ணாடி மாரி இது. பாத்தீங்கன்னா இந்த வாஸ்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போனோடனே சார், எப்படி ஒரு சிம் ஈஸி பண்ணோடனே நெட்வொர்க் கிடைக்குதோ அதே மாதிரி அந்த கட்டடத்தை பார்த்த உடனே அவங்க யாரா வேணாலும் இருக்கட்டும், உள்ளார ஆண் இருக்கலாம் பெண் இருக்கலாம், அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த கட்டடத்துல ஒரு சைடு பாதிப்புன்னு சொன்னோடனே அது இன்னாருக்கு பாதிப்பு இருக்குங்கிறத நீங்க சொன்ன விஷயத்தை அப்ளை பண்ணும்போது நூறுக்கு நூறு சதவீதம் சார்.
ம்.
சில பேர் சொல்றாங்க ஆன்லைன்ல கிடையாது படிக்க முடியாது, அதெல்லாம் தவறான கருத்து. ஆன்லைன்ல மிக சிறப்பா இருக்கு. நம்மளுடைய கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல பேருக்கு தான் ரெண்டு மணி நேரம்.
ம்.
நீங்க ஆனா உண்மையை சொல்லல, ரெண்டு மணி நேரம் வச்சிருக்கீங்க, அது மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் போகுது, சரிங்களா கிளாஸ்.
அதுதான்.
அதனால அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா ஆன்லைன்ல படிச்சா சந்தேகத்தை தீர்க்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா மாணவர்களாகிய நாங்க வந்து எந்த கேள்வி கேட்டாலும் அது எத்தனை மணி ஆனாலும் அதுக்கு பதில் சொல்லிட்டு முழுமையான அறிவை கொடுத்துட்டு தான் நீங்க போறீங்க.
ம். ம்.
அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கும், அதாவது நவநீத கிருஷ்ணன் சாருக்கும் திருமணி குமரன் சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி சார் நம்ம வாஸ்து ஃபவுண்டேஷனை நம்பி அனைவருமே வரணும், சரிங்களா? இது வந்து நாம் பெற்ற என்பதை அனைவரும் பெறணுங்கிற மாதிரி எனக்கு இப்ப நான் உண்மையை சொல்ல போனா என்னுடைய செல்போன்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வாஸ்து சேனலும் நான் வந்து லிங்க் பண்ணி வச்சிருக்கேன். டெய்லி எந்த வாஸ்து எந்த நிபுணர் போட்டாலும் எனக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஆனா எந்த அப்டேட் வந்தாலும் இந்த எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இந்த பத்து நாள் கிளாஸை முடிச்சுட்டு போன பிறகு அந்த வாஸ்து நிபுணர்கள் சொல்ற கருத்தே தவறு அப்படின்னு நம்மள்ட்ட படிச்ச பிறகுதான் எனக்கே புரியுது, சரிங்களா? அதுக்கு முன்னாடி எனக்கு வாஸ்து அறிவு இருந்தது, இருந்தாலும் அது உண்மையா தவறான எனக்கு தெரியல. இந்த பத்து நாள் பயிற்சியை முடிச்சுட்டு அந்த பத்தாம் நாள் போகும்போது பாத்தீங்கன்னா வாஸ்து நிபுணர்களே தவறான கருத்துக்களை சொல்றாங்க, எல்லாத்தையும் நம்பி விட வேணாங்கிற அந்த ஆற்றல் வந்து எனக்கு இப்ப தெரியுது சார் ரொம்ப, சரிங்களா? அதனால மத்தவங்க என்ன பண்ணாங்க தெரியல. இந்த பத்து நாளா சார் உங்கள்ட்ட வாஸ்து கிளாஸ் நான் படிச்சுட்டு போன பிறகு முதல் ஃபோன் டூ வீக்கா கொஞ்சம் ஒன் வீக்கா வேலை. என்னுடைய நண்பர் வந்து வேல்முருகன் சொல்லிட்டு அவருடைய என்னுடைய நண்பர்கிட்ட க்ளோஸ் பண்ணிட்டு, அவருக்கு சார் ரெண்டு பசங்க தான்.
அவங்க கணவன் மனைவி ரெண்டு பசங்க தான் வீட்டுல வந்து இருக்காங்க. எனக்கு அப்பிக்கு அப்ப சொல்லுவாப்புல, எனக்கு வருமானமே இல்லை, என்னால வேலையே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லுவாப்புல. அவர் வீட்டுல இப்ப சமீபத்துல போய் பார்த்துட்டு வடக்கு ரொம்ப அடைபட்டிருக்கு சார், கிழக்கு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நான் முதல்ல சொன்னது சரிங்க, நீங்க கிழக்கு பக்கம் முதல்ல ஒரு ஜன்னலை வைங்க, வடக்கு கிழக்கும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா அவர் வந்து என்ன சொன்னாப்புல, நான் வருமானத்துக்கு வழி கேட்டா நீங்க வந்து ஜன்னல் வைக்க செலவுக்கு வழி சொல்றீங்களே அப்படின்னு சொன்னாப்புல. நான் அவர்கிட்ட சொன்னது ஒரே ஒரு வார்த்தை தான், நீங்க இந்த சின்ன செலவு பண்ணீங்கன்னா பெரிய செலவுல இருந்து தப்பிக்கலாம். ஆனா நீங்க இந்த ஒரு சின்ன நீங்க ஒரு ஜாடியாவது வாங்கிட்டு வந்து வைங்க. இந்த சொல்லுவாங்களே கிராமப்புறத்துல, ஜன்னல் வைக்க காசுனாலும் ஒரு சிமெண்ட்ல ஜாடி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அவங்க அந்த கருத்தை வந்து அவர் முழுமையா ஏத்துக்கல. எல்லாம் கடவுள் பார்த்துப்பார் கடவுள் பார்த்துப்பார்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்பு ஃபுல்லா கடவுள் போட்டோ மட்டும் தான் வச்சிருக்காரு சார். அவர் முருக பக்தர், தீவிர முருக பக்தர். நான் போனோன்னே சொல்லிட்டு வந்துட்டேன், சரிங்க நீங்க வடக்குலையும் கிழக்குலையும் ஒரு ஜன்னல் வச்சிருங்க உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் சார். அவர் உடனே ஃபோன் பண்ணி எனக்கு நைட்டு கேட்குறாரு, வைக்கலன்னா என்ன ஆகுனாரு. ஒன்றாவதுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் ஒன்றும் சொல்லலை. இப்போ இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு நேற்று சாயங்காலம் கால் பண்றாப்ல, ஆக இது பைக்ல போயிட்டு இருக்கும்போது இடிச்சு மிகப்பெரிய ஒரு செலவு வந்து இப்போ பைக்குக்கு இன்சூரன்ஸ் இல்லைங்களா, அவர் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு உட்காந்துருக்காப்ல. இது கண்கூட நமக்கு தெரியுது. அதாவது ஒரு ஆணை வந்து பாதிக்குது, இந்த கிழக்கு பக்கம் ஜன்னல் இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி எந்த சூழ்நிலையும் அந்த ஆணை பாதிக்குங்கிற அந்த கோட்பாடு பாருங்க. அவர் இருபது வருஷமா அந்த வீட்டுலதான் இருக்காப்புல. ஆனா இருபது வருஷம் பாதிக்கலன்னு அவர் சொல்றாரு. ஆனா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த வாசனுடைய ரூல் மாறாதுங்கிறத அப்பதான் சார் நான் உணர்ந்தேன். நான் எனக்கு கூட அந்த கிளாஸ் படிச்சுட்டு போனோன்னு ஒரு டவுட் தான், இருபது வருஷமா நல்லா இருந்திருக்கா அப்படியே எப்படி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இருபது வருஷமா அப்புறம் தான் சொல்றாப்புல, அவங்க அக்கா வந்து வீ அந்த வீட்டுல இருந்தாங்களாம், அவருடைய கூட பிறந்த அக்கா வந்து அவர் வீட்டுல தங்கிருக்காங்க. அதை அவர் என்கிட்ட சொல்லலை. அவங்க போன கொஞ்ச நாள்ல பாருங்க, இப்போ ஒரு மாசத்துல இப்ப இந்த மாதிரி நிகழ்ச்சின்னு சொல்றாப்புல சார். அதனால சார் நூற்றுக்கு நூறு வாஸ்துங்கிறது உண்மை. அது வந்து பயன்படுத்தி பார்த்தா அவங்க ஒரு உணர்வா தெரியும். அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்வை பயன்படுத்தும் போது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் சார் வேற எதுலையும் இல்லை.